வணக்கம். பதிவு தேதி ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம் பண்ணையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது சிவகங்கை நாட்டின குட்டை பசு, தலையீத்து சுத்த பால் வெள்ளை நிற பசு, அதே போல் சுத்த பால் பால் வெள்ளை நிற காளை கன்றோடு வந்திருக்கு. இது தலையீத்து பசு. மாடும் கன்றும் சுழி சுத்தமாக உள்ளது. குணம் நல்ல குணமாக உள்ளது. அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிப்பதற்கோ கறப்பதற்கோ உகந்த மாடு. கறவைக்கு நீங்கள் வந்து கால் கட்ட தேவை இருக்காது. கால் கட்டாமலே யார் வேணாலும் கறக்கலாம். ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக ஒன்றிலிருந்து ஒன்றரை லிட்டர் வரை கறவை திறன் உள்ள நாட்டு மாடு இது. வீடுகளுக்கு, வளர்ப்புக்கு, பால் தேவைக்கு, குழந்தை பால் தேவைக்கு தேவைப்படுபவர்கள் ஸ்க்ரீனில் எங்கே தெரியக்கூடிய எங்கள் பண்ணையினுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்கள் பேசி நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நம் பண்ணை அமைந்திருப்பது வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள ஊகம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இங்கேருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் நம்ம வந்து வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இந்த மாடு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்களிடம் பேசி வாங்கிக் கொள்ளலாம். நன்றி.